அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அன்பர்களே, நண்பர்களே, பள்ளிவாசலுக்குள்ளே நம்ம வர்றோம் அப்படின்னா அது இறைவனுடைய இல்லம். எனவே அதற்கென்று சில ஒழுக்கங்கள் இருக்கிறது, சில நடைமுறைகள் இருக்கிறது, அதை பின்பற்ற வேண்டும். பல மக்களை நாம் பார்க்கலாம், அவர்கள் அறிந்தோ அறியாமலோ பள்ளிவாசலுக்குள் ஏனோ தானோ என்று நடந்து கொள்கிறார்கள். உள்ளே அமர்ந்து தேவையில்லா கதைகளை பேசுவதும் சிரிப்பதும் சண்டையிடுவதும் கூச்சலிடுவதும் இப்படியாக நாம் பார்க்கிறோம். இந்த சண்டை, கூச்சல் இதெல்லாம் நம்ம தெருவில் வச்சுக்கணும், அதே போல் நம்முடைய வீட்டில் வச்சுக்கொள்ளணும். பள்ளிவாசல் என்பது அல்லாவுக்கு சொந்தமான வீடு. வன்னல் மசாஜித் அலில்லா, பள்ளிவாசல்கள் அனைத்தும் அல்லாவுக்கு சொந்தமானது என்று அல்லாஹ் பேசுகிறார். எனவே அதற்குள் பிரவேசிப்பதும் அங்கு அமர்வதும் அங்கு தொழுவதும் சில சட்டங்களுக்கு உட்பட்டது, சில ஒழுங்கு நடவடிக்கைகளுக்கு உட்பட்ட ஒரு அற்புதமான ஸ்தலம் பள்ளிவாசல். எனவே இந்த பள்ளிவாசலுக்குள்ள நுழையும் போதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, வலது காலை வைத்து நீங்கள் நுழைய வேண்டும். பள்ளிவாசல் எப்படி நுழையணுமா? வலது காலை வைத்து நுழைய வேண்டும். அப்படி வலது காலை வைத்து நுழையும் பொழுது அல்லாஹும்ம அஃப்தஹலி அபுவாப ரஹ்மதிக, ஒரு ஹதீஸில் இந்த துவா வருது. இன்னொரு ஹதீஸில் இப்படியும் ஒரு துவா இருக்குது, அஊது பில்லாஹில் அஸீம் வ பிவஜ்ஹிஹில் கரீம் வ சுல்தானிஹில் கதீமி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இப்படி ஓதிக்கொண்டால் ஷைத்தான் வந்து சொல்கிறானா, இந்த மனுஷன் இருக்கிறானே, இன்ன பிற நாட்களிலிருந்து இன்ன பிற நாட்களிலெல்லாம் என்னுடைய இடையூறிலிருந்து அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு பெற்றுக்கொண்டான் என்று ஷைத்தான் சொல்லி. எனவே இந்த அற்புதமான துவாவை ஓதிக்கொண்டு உள்ளே நுழைவது. உள்ளே உட்கார்றதுக்கு முன்னால் ஒரு 2 ரக்காத் தஹிய்யத் மஸ்ஜிது தொடரும். அதான் மரியாதை. நிறைய பேர் அதை கண்டுக்கிறது இல்லை. உள்ளே வந்து அப்படியே ஹாயாக ஃபேனை போட்டு உட்காந்துருவாங்க, ஏசியை போட்டு உட்காந்துருவாங்க. இல்லை, மஸ்ஜிதுக்கென்று ஒரு மரியாதை. அதிலே முதலில் வலது காலை உள்ளே வைத்து துவா செய்தவர்களாக நுழைந்தீர்கள். பிறகு உள்ளே போய் உட்கார்றதுக்கு முன்னால் 2 ரக்காத் தொடரும். சரி, அது அந்த வக்தினுடைய தொழுகை நேரமாக இருக்கிறது. இகாமத்தை சொல்லிட்டாங்க, நீங்கள் உள்ளே நுழையிறீங்க, இகாமத்தை சொல்லிட்டாங்கன்னா அந்த தொழுகையில் போய் சேர்ந்துட்டீங்கன்னா சரியாக போச்சு. இல்லைன்னா நீங்கள் உள்ளே வர்றீங்க, வரும்போது அந்த தொழுகைக்கான பாங்கு சொல்லிவிட்டு இகாமத்தை சொல்ல நேரம் இருக்குது. அப்போ அந்த தொழுகைக்கான முன் சுன்னத்து தொழுவீங்கல்ல, அதுவே அதற்கு சரியாக போயிடுச்சு. இது அல்லாத இன்ன பிற நேரங்களில் நீங்கள் பள்ளிவாசலுக்குள் நுழைந்தால் ஒரு ரக்காத் என்ன செய்யணும்? தஹஜ்ஜத், அதாவது தஹிய்யத்துல் மஸ்ஜித் என்ற தொழுகையை நாம் கண்டிப்பாக தொழ வேண்டும். அடுத்ததாக நீங்கள் பார்த்தால் பள்ளிவாசலில் அமர்ந்து கூச்சலிடுவது, குழப்பம் செய்வது இதுவெல்லாம் கூடாது. ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களது காலத்திலே மஸ்ஜிது நபவியில் 2 பேர் சப்தத்தை உயர்த்தி பேசிய பொழுது அவர்களிடத்தில் சொன்னார்கள், நீங்கள் எந்த ஊர்க்காரங்கப்பான்னு கேட்டாங்க. நாங்கள் வெளியூர்காரங்கன்னு சொன்னாங்க. நீங்கள் வெளியூர்காரர்களாக மட்டும் இல்லாது இந்த ஊர்க்காரர்களாக இருந்தால் உங்களை நான் கடுமையாக தண்டித்திருப்பேன் என்றார்கள். ஏனென்றால் இது பெருமானாரின் பள்ளிவாசல், அவர்கள் துயில் கொள்ளும் பள்ளிவாசல், இங்கே வந்து நீங்கள் சப்தம் போடுறீங்களா அப்படின்னு சொல்லி. ஆக அங்கு பெருமானாரின் மகத்துவம் எடுத்து காட்டப்படுவதோடு பொதுவாக பள்ளிவாசல்களில் சப்தமிட்டு பேசக்கூடாது. அதாவது மார்க்க உபன்யாசங்களை தவிர, குர்ஆன் ஹதீஸை தவிர, இன்ன பிற அறிவார்ந்த விஷயங்களை தவிர மற்ற விஷயங்களை எல்லாம் சப்தமிட்டு பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹ் உள்ளிட்ட மாபெரும் அறிஞர்கள் நமக்கு சொல்லித் தருகிற தகவலாகும். அடுத்ததாக பள்ளிவாசல்ல காமத்து சொல்லிட்டாங்க. நீங்கள் ஒது செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க, காமத்து சொல்லிட்டாங்க, தொழுகை நடக்குது. இப்போ என்ன செய்கிறாங்கன்னா, ஒது செஞ்சவங்கெல்லாம் அவசர அவசரமாக திபு திபு திபுவென்று ஓடி வந்து அந்த இமாம் ஜமாத்திலே சேர்ந்து கொள்வார்கள். அல்லது ஒரு ரக்காத்து ரெண்டு ரக்காத்து மிஸ் ஆன அவங்க கூட பள்ளிவாசலுக்குள்ளே வரும்பொழுது அப்படியே ஓடோடி வந்து சேருவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை விதிக்கிறார்கள், இப்படியும் செய்யக்கூடாது. ஏன் ஓடி வர்றீங்க, என்ன அவசியம்? இமாமோடு கிடைத்ததை தொழுங்கள், பிறகு விடுபட்டதை தனியாக பூர்த்தி செய்து கொள்ளுங்கள் என்றார்கள். ஏனென்றால் நீங்கள் திபுதிபுன்னு ஓடி வந்து இமாம் ஜமாத்தில் சேர்ந்தால் உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படாது இல்லையா? தொழுகையினுடைய அந்த மன நிம்மதி என்பது ஏற்படாது. அதனால் தொழுகை இகாமத்து சொல்லப்பட்ட பிறகு ஓடி வராதீர்கள் என்றார்கள். அதே போல் பள்ளிவாசலுக்குள்ளே நீங்கள் நுழையும் போது யாராவது உட்கார்ந்துருந்தாங்க அப்படின்னா அவங்களை எழுப்பி விட்டுட்டு நீங்கள் அந்த இடத்துல போய் உட்காரக்கூடாது. சில பேர்ட்ட அந்த பழக்கம் இருக்குது, அப்படியே வருவார், ஏய் எலும்பு எலும்பு, அங்கே போ அங்கே போ அங்கே போ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் உட்காந்துக்கிடுவார். இல்லை, நபி அவர்கள் தடை செய்தார்கள். அமர்ந்திருப்பவரை எழுப்பிவிட்டு அந்த இடத்தில் அமரக்கூடாது. அதே போல ஒருவர் அமர்ந்து கொண்டே இருந்தார், ஏதோ ஒன்றுக்கோ ரெண்டுக்கோ அங்கேருந்து எழும்பி போயிட்டார் அப்படின்னு சொன்னால் மீண்டும் அவர் அந்த இடத்தில் அமருவதற்கு அவர்தான் தகுதியுடையவர். அப்பாடா அவர் போயிட்டாருன்னு சொல்லி இன்னொருவர் வந்து உட்கார்ந்துக்கிற கூடாது. அப்படி அவர் உட்கார்ந்தாலும் கூட ஏற்கனவே அமர்ந்தவர் வந்து அவரை எழுப்பிவிட்டு அந்த இடத்தில் அவர் அமர முடியும். ஏனென்றால் அந்த இடத்தில் அவர் முன்னதாகவே அமர்ந்திருந்த காரணத்தால் அவர்தான் அமருவதற்கு தகுதி படைத்தவர் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இது தவிர பொதுவாக உட்கார்ந்திருக்கிறவரை எழுப்பி விட்டுட்டு அங்கே போய் உட்கார்றது அதுவும் சரியல்ல. கூச்சல் குழப்பம், இந்த காலத்திலே பள்ளிவாசல்ல நிறைய கூச்சல்கள் குழப்பங்கள், சப்தத்தை உயர்த்தி உயர்த்தி நீ பெரியவனா நான் பெரியவனான்னு பேசுகிற ஒரு நிலை இருக்கிறதா இல்லையா? நல்லோர்களே, இதுவெல்லாம் நம்முடைய நன்மைகளை அழிக்கும் தீமைகளாகும். எனவே மஸ்ஜிதுக்கென்றுள்ள இந்த ஒழுக்கங்களை நாம் பரிபூரணமாக கடைபிடித்தாக வேண்டும். அத்தகைய நல்ல மனிதர்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்குவதோடு மஸ்ஜித் தொழுவதற்கும் குர்ஆன் ஓதுவதற்கும் திக்ர் செய்வதற்கும் தஃப்சீர் செய்வதற்கும் மக்கள் அமர்ந்து கேட்பதற்கும் இதுபோன்றுள்ள நன்மைகள் நடைபெறுவதற்குரிய அற்புதமான ஸ்தலம் பள்ளிவாசல். எனவே மஸ்ஜிதை இவைகளுக்கு பயன்படுத்துவோம். இது அல்லாத ஒழுக்கமற்ற செயல்களுக்காகவோ, ஒழுக்கமற்ற பேச்சுக்களுக்காகவோ, அல்லது சும்மா பள்ளிவாசலுக்கு வந்தால் ஹாயா ஃபேன் போட்டு உட்கார்ந்தேன் அப்படிங்கிறதுக்காகவோ பள்ளியை நாம் ஒருபோதும் பயன்படுத்தக்கூடாது. எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா மஸ்ஜித் எதற்காக உள்ளதோ அதற்காக மட்டுமே அதை பயன்படுத்துகிற நல்லடியார்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.